நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் தென்னங்கன்று வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற பூரண தேவர் மகன் கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். டைம் ஆன் பண்ணல, வெயிட் பண்ணுங்க. டைம் ஆன் பண்ணல, வெயிட் பண்ணுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காரு கருணாதேவி கருணாகரன் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை. அப்போ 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 இவ்வளவு பேர் நின்னுக்கிறா எப்படி மறைச்சீங்க?
அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி சைட்ல வந்துருங்க.
அப்படி வாங்க.
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற சைட்ல வந்துருங்க.
மாட்டை மறைச்சீங்கன்னா ரிசல்ட் சொல்ல முடியாது. வந்திருக்கா நல்லா வெட்டி வாங்க, எங்களை மறைக்கப்படாது. அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி தள்ளி போகப்ப சும்மா ஒரு கடைசி நேரம் குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க.
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. காரு கருணா தேவி கருணாகரன் குடும்பத்தார்கள் சார்பாக கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது வாடி வாசல் புகழ் துறைப்பட புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று கடைசி
கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணின் மைந்தர்கள் காரு கருணாதேவி கருணாகரன் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மகிழ்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது வாடி வாசல் துறைப்பட புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கம்
அப்போ யாப்போ இப்படி அப்போ அப்போ இங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க. மாட்டை பார்க்க பார்த்தா தான் ரிசல்ட் சொல்லலாம். இங்கிட்டு வாங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. காரு கருணா தேவி கருணாகரன் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது வாடி வாசல் துறைப்பட புகழ் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தஞ்சை மாவட்டம் என்றாலே ராஜராஜ சோழனின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வாகுயர் நாடு குருங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக பாலமுருகன், மகிழன், நிலக்கிழார் மற்றும் மருது ராணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் சுப்பிரமணி அம்பலம் நினைவாக பூமி கோனார் அவரது SMA group வீரா காலை.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஆறு கருணா தேவி கருணாகரன் குடும்பத்தார்கள் சார்பாக கட்டாணிபட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது வாடி வாசல் திரைப்பட புகழ்.
ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிச்சுக்கோங்க.
கவன கவன கவன, விதிமுறையை பின்பற்றி ஆடிக்கொள்ள வேண்டும். தஞ்சை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணின் மைந்தர்கள் காரு கருணா தேவி கருணாகரன் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கட்டாணிபட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது வாடி வாசல் திரைப்பட புகழ் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள
காரு கருணா தேவி கருணாகரன் குடும்பத்தார்கள் சார்பாக கட்டாணிபட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டு மாட்ட விட்டுருக்க, மாட்ட விட்டுருக்க, கவனம் கவனம், மாட்ட விட்டுருக்க, கவனம் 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 கவனம். தஞ்சை மாவட்டம் டெல்டா பகுதியின் மன்னர்கள் வாகுயர் நாடு குருங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இறுதி.